ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் டிஸ்டர்ப் பண்ணாத. சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் டிஸ்டர்ப் பண்ணாத. Super super super. அச்சா தம்பி, மாடு பிடிக்கிறீங்களா இல்லையா தம்பி? தம்பி மாடு பிடிக்கிறீங்களா இல்லையா தம்பி? ஆள் இருக்கா இல்லையா? முதல் மாடு பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா? சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு திருச்சி லால்குடி முல்லை கோவிந்தன் மாடு, பழையாம்பட்டி பழனியாண்டி சார் வந்த மாடுப்பா. பழையாம்பட்டி பழனியாண்டி சார் வந்த மாடு, திருச்சி லால்குடி முல்லை கோவிந்தன் மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் டிஸ்டர்ப் பண்ணாத. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அந்த பையனுக்கு என்னாச்சுன்னு பாருங்கப்பா. அந்த பையனை.
வர்ற மாடு பொன்னமராவதி ஒன்றிய செயலாளர் முத்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.